இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடைய அல்லவென்றும் அறியீர்களா என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதியிலே ஆண்டவராகிய தேவன் மனிதனை மண்ணினாலே உருவாக்கினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அவர் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவனுக்குள்ளே ஊதினார். அவன் ஜீவ ஆத்துமா ஆனான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவேதான் உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சரீரம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது. இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம். அப்படி என்றால் இந்த சரீரம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஜனங்களோடு கூட தெளிவாய் பேசுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கிரயத்திற்கு கொள்ளப்பட்டீர்கள். You have purchased by the blood of Jesus. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கிரயத்திற்கு கொள்ளப்பட்டீர்கள். எனவே இந்த சரீரத்தை நம்முடைய இஷ்டப்படிக்கு ஒருவேளை நான் பயன்படுத்துவதோ அல்லது நாம் நினைக்கிறபடி செயல்படுவதோ அது தேவனுக்கு விரோதமாக காணப்படும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என்பதையும் பரிசுத்த ஆவியானவர் அதிலே தங்கியிருக்கிறார் என்பதையும் நீங்கள் மறந்து போக வேண்டாம் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு மீட்கப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிறார்களோ அவர்களை அவர் தமது ஆவியினாலே பலமாய் நிரப்புகிறார். அவர்கள் தேவனுடைய ஆலயமாய் காணப்படுகிறார்கள், தேவனுக்கென்று பரிசுத்த ஜனமாய் காணப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே தங்கியிருக்கிற அனுபவத்தோடு கூட காணப்படுகிறார்கள். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய அனுதின ஜீவியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துவதாக மாத்திரமே காணப்பட வேண்டும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார், இருதயங்களிலே சரீரங்களிலே தங்கி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த சரீரமாகிய ஆலயம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட எப்பொழுதும் காணப்பட வேண்டும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஒருவேளை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருந்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த ஜனங்களை பார்த்தவர் அப்படி சொன்னார் என்பதையும் நாம் மறந்து போக வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டு தேவனுக்கேற்ற பரிசுத்த ஆலயமாக நாம் காணப்படுவோம். அவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணி நம்மை பலமாய் நடத்துவார். நீங்கள் கர்த்தரோடு கூட இருப்பீர்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் காண்கிற செயல்பாடுகள் மிகவும் பயங்கரமானதாக காணப்படும். அவர் உங்களுக்குள்ளே இருந்து ஒண்டர்ஸையும் மிராக்கிளையும் அதிகமாய் செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே எப்பொழுதும் நாம் இந்த சரீரமாய் ஆலயத்தை கர்த்தருக்காக நாம் கொடுத்து காத்திருப்போம். கர்த்தர் நம்மிலே வாசம் பண்ணட்டும். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்துவார். கர்த்தர் திருச்சபைகளிலே, கர்த்தர் நாம் வாழுகின்ற இடத்திலே பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவருடைய கிருபை நம்மை பலமாய் ஆண்டு கொண்டு வழிநடத்துகிற அனுபவத்தை நாம் அறிந்து கொள்வோம். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை பார்ப்பார்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.